Welcome to Kanaka's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் இந்த 5 பொருள் போதுங்க. இந்த 5 பொருள் வச்சு டக்குன்னு பட்டாணி குருமா பண்ணிடலாம். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காஞ்ச பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் ஒரு 6 வெள்ளைப்பூடும், இந்த சைஸில் ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸில் 2 பட்டை, 2 ஏலக்காய், அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, கல்பாசி லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கி விடுங்க. ஸ்பூன் சோம்பு. பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. இதோட தட்டி வச்ச இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்று போல பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பட்டாணிக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கம்மியாவே சேர்த்துக்கோங்க. தக்காளி வெந்து வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க. பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வதக்கு இப்படி வதக்கி விட்டுருங்க. வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. குழம்பு மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க ஒன்று போல. இப்போ தண்ணி கம்மியாக இருக்கு. நம்ம பட்டாணியில சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும்தான் இருக்கு கொஞ்சமா. இன்னொரு ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் குருமா வந்து ரொம்ப காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. அது 1/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
அடுப்பை நல்லா ஹையில் வச்சு கொதிக்கவும் ஃபுல் சிம்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ குருமா கொதிக்க ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நான் பெரிய அடுப்புல தான், ஸ்டவ்ல வந்து 2 அடுப்பு இருக்கும் இல்லையா, நான் பெரிய அடுப்புல தான் நான் வச்சு கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஃபுல் சிம்ல வைக்க போறேன் 5 நிமிஷத்துக்கு. 5 நிமிஷத்துக்கு குருமா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்க, ஒரு 2 கைப்பிடி அளவு தேங்காய் சில்லு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு பொரிகடலை எடுத்துக்கோங்க. இந்த அளவு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு. இதை ஒரு அரை டம்ளர் தண்ணியில நல்லா வலுவலுன்னு அரைச்சி திக்கா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் இந்த மாதிரி திக்கா எடுத்து வச்சுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தான் நான் திக்கா எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு அரை கப்பு வந்துருக்கு. 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ அரைச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்பயும் அடுப்பை வந்து நல்லா கொதிக்கவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபுல் சிம்ல விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாமே சேர்த்துருக்கோம். அதோட பச்சை வாசனையும் போகணும். அதனால ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுப்பு ஃபுல் சிம்லேயே இருக்கும். இப்போ குருமா 5 நிமிஷம் நல்லா கொதி வந்து மசாலாவோட வாசம்லாம் போயிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம். பாருங்க, இப்போ குருமா ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்துருந்தோம், தேங்காய் பால் தண்ணி எல்லாம். இப்போ இஞ்சி நல்லா கொஞ்சம் திக்கா கிரேவி பதம் வந்துருச்சு. இப்போ ஆறிருச்சுன்னா நல்லா இன்னும் குருமா ஆறிருச்சுனாலே நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பூரி தொட்டுக்க சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.